நம்ம அடங்கி இருக்கும் பொழுது, அந்த சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது நமக்குள்ள என்ன வருகிறதுனா பதட்டம் வருது. பதட்டம் வரும்போது தேவனை மறந்து விடுகிறோம். ஒருத்தர் கிளிகள்லாம் நிறைய வளர்த்தாராம் வீட்டுல. அப்படி கிளிகள் வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்பப்போ பூனைகள் வந்து கிளியை பிடிச்சிட்டு போயிருது. எப்படியோ ஒரு வழியில அப்படி பிடிச்சி இழுத்துட்டு போயிருது. ஓ, இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கிளிகளுக்கு பூனை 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 அப்படின்னு கத்துறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். எப்படி சொல்லி கொடுத்துருக்காரு? பூனை பூனை. அப்போ கிளிகளும் பழகிருச்சுங்க. அப்பப்ப சும்மா இருக்கிற நேரத்துல பூனை பூனைன்னு கத்துங்களாம். இவரும் ஓடி வந்து பாப்பார், பூனை இல்லை. பரவாயில்ல, கிளிகள் என்ன செஞ்சிருச்சு, கத்துறதுக்கு கத்துக்கிருச்சுங்க அப்படின்னு ஒரு கொஞ்சம் நம்பிக்கையோட இருந்திருக்கிறார். திடீர்னு ஒரு நாள் மத்தியானம் பூனை பூனைன்னு கத்திருக்கு. ஓடி வந்திருக்க, பூனை இல்லை. அப்ப இவருக்கு புரிஞ்சு இவங்களாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க, பழகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் நைட்டு திடீர்னு பூனையே வந்துருச்சு. பூனை வந்த உடனே பயத்துல கிளிகளுக்கு பூனைன்னு சொல்லி கொடுத்தது மறந்து போச்சு. இப்ப நிறைய பிள்ளைகள் மார்க் சரியா எடுக்காம வரும்போது, ஏன்பா மார்க் நல்லா படிச்சுட்டு தாம்மா போனேன், அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ள போன உடனே அங்க டீச்சரை பார்த்த உடனே கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே அம்புட்டு மறந்து போச்சுமா அப்படின்னு சொல்றீங்கல்ல. அது மாதிரி இந்த கிளிகளுக்கு பூனையை பார்த்த உடனே என்ன சொல்லி கத்தணுங்கிறது, கீச்சு பூச்சி கீச்சு பூச்சின்னு கத்தி இருக்கு. இவருக்கு ஒரு நம்பிக்கை, பூனை வந்தா பூனைன்னு கத்துங்க. நேத்து வரைக்கும் கத்துச்சுக்கல, நேத்து காலையில கூட கத்த பழகிருச்சுல, அதனால இப்பயும் கத்துங்கன்னு இவர் நல்லா தூங்கிட்டே இருந்து காலையில ஒரு கிளியும் காணும். இதே மாதிரிதான் இந்த விசுவாச கிளிகள் சும்மா இருக்கும் போதெல்லாம் துடிச்சு துடிச்சு சோமன், ஆமே நல்ல இல்லையா பாஸ்டர், கர்த்தர் பாத்துக்கிறார் பாஸ்டர். ஆனா பிரச்சனை வரும்போதுதான் நீங்க யாருங்கிறது தெரியும். நான் இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு அடையாளத்துக்கு முதல் அடையாளம் என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில ஒரு காலே துண்டா போயிருந்தா கூட நீங்க சந்தோஷமா நிற்பீங்க. இந்த ஒத்த கால் இருக்குல்ல, கர்த்தர் என்னை இதை வச்சு எங்க கண்மலையில கொண்டு போய் நிறுத்துவாரியா? எங்க வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 28வது அதிகாரம் 16வது வசனத்து கடைசி பகுதியில, எந்த சூழ்நிலையிலும் விசுவாசிக்கிறவனுடைய அடையாளம் பதறவே மாட்டான். அல்லேலூயா. யோபு பதறினாரா? உங்க பிள்ளைகள்லாம் அழிஞ்சு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க, அப்படியா? உங்க ஆடு மாடுகள்லாம் இல்லாம போயிடுச்சு, அப்படியா? உங்க ஒட்டகங்கள்லாம் இல்லாம போயிடுச்சு, அப்படியா? தேவ பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நான் எப்படி இருப்பேன்? இந்த வார்த்தை ரொம்ப சாதாரண வார்த்தை இல்லைங்க. இந்த வார்த்தையை சும்மா வாயில சொல்லிட்டு போயிடலாம், இருதயத்திலிருந்து சொல்லணும். என் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்தாலும் நான் ஆண்டவரை இழக்க மாட்டேன். இப்படிப்பட்டவங்களால மட்டும்தான் அவருடைய கரத்துக்குள்ள அடங்கி இருக்க. சும்மா பில்டப்புக்கு, ஆசீர்வாதத்துக்கு, மேன்மைக்காக, சபையின் மேன்மைக்காக, பாஸ்டர் பிரியப்படுத்துவதற்காக, நானும் விசுவாசின்னு காட்டுவதற்காக, நான் யார் தெரியுமா, பைபிள் தெரியும் சொல்லி வந்த குரூப்பெல்லாம் இந்த இடத்துல ஓடி போயிடும். எந்த குரூப்லாம் இங்க ஓடி போயிரும்? பெருமைக்கு வந்தவன், தன்னை காட்டணும்னு வந்தவன், ஆசீர்வாதத்துக்கு வந்தவன் எல்லாம் இந்த இடத்துல ஓடி போயிடுவான். அடங்கி இருக்கிறவன் யாரு தெரியுமா? எதுவுமே வேணாம், உங்க கரம் போதும் சொல்றவனால மட்டும்தான் அடங்கி இருக்க முடியும். ஒருவேளை உங்க மனநிலை பல மாதிரி இருந்தா இன்னைக்கு ஒரு மனநிலைக்கு வந்துட்டு போங்க இந்த ஆலயத்துக்கு. கர்த்தர் என்னை வெக்கப்படுத்த மாட்டாரியா? வெக்கத்துலதான் இருக்கேன் பாஸ்டர்னு சொல்றீங்களே, நீ எங்க வெக்கப்பட்டாயோ அங்கேயே உன் தலையை உயர்த்துவேன்.
அது சும்மா இல்ல, ரெட்டிப்பாய் உயர்த்துவேன்னு சொல்லிட்டாருல்ல. நான் விசுவாசிக்கிற இந்த 2024 டிசம்பர்ல எல்லாரும் முதலாளியா மாறிடுவீங்க. அல்லேலூயா. அதுக்காக தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நீ அடங்கி இருப்பா. தேவனுடைய வார்த்தையை இருதயத்திலே வச்சுக்கிட்டே இருந்தா அடங்கி இருக்க முடியும். தேவனுடைய வார்த்தையை இழந்துட்டா அடங்கி இருக்க முடியாது. பதறுவீங்க, குழப்பம் அடைவீங்க, போராட்டமான நேரத்துல சோர்ந்து போயிருவீங்க, கர்த்தருக்கே உங்க மேல நம்பிக்கை வராம போயிடும். பவுல் சில விரல்களை வாரி நெருப்பின் மேல போடுகையில் விரியன் பாம்பு ஒண்ணு அழலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையில என்ன செஞ்சிருச்சு, வந்து கவ்விருச்சு. இப்ப பாம்பு இங்கனக்குள்ள கவ்வுன உடனே அந்த பாம்புடைய தன்மை என்னன்னு சுத்தி இருக்கிறவன் பூரா பாக்குறான். ஏய், விரியன் பாம்புடா, சாதாரண பாம்பு இல்ல, சரியான விஷமுள்ள பாம்பு. இந்த பாம்பு கடிச்சிட்டா 50 என்றதுக்குள்ள செத்து போயிருவாங்க. எத்தனை என்றதுக்குள்ள? கவுண்டிங் போடுறான், 1 2 3 4 அப்படிதான் அங்க போட்டிருக்கு. அந்த தீவார் கண்ட போது அந்த மனுஷன் கொலைப்பாதன், இதற்கு சந்தேகமே இல்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் வழியானது பிழைக்க விட்டல் தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அப்படி சொல்லிக்கொண்டு அவனை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனா 5வது வசனத்துல அவன் அந்த பூச்சியை தீயில என்ன செஞ்சிட்டான்? இதுதான் விசுவாசிக்கிறவன் பதறான். எங்க சின்னதா ஒரு கொசு கடிச்சதுக்கே வீங்கணும்னா என்ன மூஞ்சி மாறுது. எங்க ஒரு பாம்பு கடிச்சு தொங்கிட்டு இருக்கு, அந்த பாம்பை பார்த்து இது என்ன பாம்பு, எந்த டாக்டர்கிட்ட போகணும், எங்க போகணும், எங்க போகணும்லாம் பார்க்கல. அதை என்ன செய்தாரு? உங்க வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீங்க உதறி போடணும் கர்த்தர் விரும்புகிறார். அது எந்த பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனை, எவ்வளவு பெருசுங்கிறதெல்லாம் பார்க்க கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒண்ணு, அதை நல்லா சொல்லுங்களேன், 2 பேர் தான் சொல்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒண்ணு உதறி போடணும். அல்லேலூயா. உதறி போடுறதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பிசாசை தூக்கி எறிஞ்சிட்டோன்னு அர்த்தம். இந்த பாம்பு வந்து கடிச்ச உடனே ஊ அழகா புழக போன் பண்ணி அதை வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சு என்னை பாம்பு கடித்து விட்டது, எந்த ஆஸ்பத்திரிக்கு செல்லாம் அப்படிலாம் பண்ணது. உதறி போட்டுட்டு அப்படியே நம்ம வேலையை பார்த்து அடுத்த வேலையை பார்க்க போக ஆரம்பிச்சோம். போக ஆரம்பிச்ச உடனே அவன் வீக்கம் கண்டு அல்லது சடிதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார். நீங்க சும்மா இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரன் சும்மாவே இருக்க மாட்டான். ஏக்கா, நான் இன்னைக்கு காலையில உன் வீட்டுக்காரன் கோமா போனதை பார்த்தேன், விடாதக்கா, சாயங்காலம் வர்ற வரைக்கும் இப்படியே இருந்து என்னன்னு பார்த்து சரி பண்ணிரு அப்படின்னு வருவான். வீக்கம் கண்டு இவன் குடும்பம் எப்ப அழியும்னு பார்த்துட்டே இருப்பானுங்க. ஆனா நீங்க அவனெல்லாம் பார்க்க கூடாது. நீங்க யாரு தெரியுமா? நீங்க யாரு? தேவனுடைய கரத்திலே அடங்கி இருக்கிறவர். ஏக்கா, என் கணவர் அப்படிதாங்க பேசிட்டு போவாரு, சாயங்காலம் அல்வா வாங்கிட்டு வருவாருங்க, போயிட்டு வாங்க. அல்லேலூயா. என் கணவர் அப்படிதான் திட்டிட்டு போவாரு, சாயங்காலம் பூ வாங்கிட்டு வருவாரு. என் மனைவி அப்படித்தான் என்னை பேசுவா, அடுத்த நிமிஷம் என்னை கூப்பிட்டு கொஞ்சுவா, போயா அப்படின்னு சொல்லிடுது. ஏன்னா உலகம் அப்படித்தான் பார்க்கும். நம்மளை வந்து பெருசாக்கணும்ல அந்த பிரச்சனைய. பிசாசே கொம்போட வந்து உங்ககிட்ட பேசினா நீங்க ஆத்தாடின்னு ஓடி போயிருவீங்கல்ல. அதனால பக்கத்து வீட்டுக்காரனுக்குள்ள புகுந்துருவான். யோபுடைய மனைவிக்குள்ள புகுந்த மாதிரி புகுந்து வந்து, ஏக்கா உனக்கு அப்படி ஆயிருச்சு, உன் பிள்ளைகள் இப்படி ஆயிருச்சுன்னு சொல்லுவான். நீங்க சொல்லணும், எவனும் வீக்கம் கண்டு சாகலாம் மாட்டான், நான் உதறி போட்டு விட்டேன். அல்லேலூயா. நான் தூக்கி எறிஞ்சிட்டேன், எதையும் என் மனசுல வைக்கல, என் இருதயத்துல வைக்கல, எந்த கவலையும் நான் சுமந்து கொண்டு இல்லை, கர்த்தர் மேல் என் பாரத்தை வைத்து விட்டேன். நான் கலங்கி தவிக்க மாட்டேன், அவரே என்னை அவ்வளவுதான். அல்லேலூயா. இப்போ ஒரு விஷயம் நம்ம செய்திக்கு வந்து முடிச்சிடலாம். இப்போ ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதுக்காக பவுலுக்குள்ள மட்டும் இந்த கவலை ஏன் வரல அப்படின்னா, நீங்க அதுக்கு முன்னாடி 27வது அதிகாரத்தை எடுத்துக்கோங்க. 27ல 22ல இருந்து வாசிச்சோம்னா, ஆகிலும் அவர் பவுல் எல்லாரையும் கூப்பிட்டு சொல்றாரு. பவுல் எல்லாரையும் கூப்பிட்டு திடமனதா இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் என்ன செய்யாது, வராது. இது யார் சொன்னது? ராத்திரியிலே தூதனானவன் வந்து என்னிடத்துல சொல்லியிருக்கிறார். இப்ப என்ன சொன்னாரு? கப்பல் சேதம் வரும், ஆனா பிராண சேதம் வராது. இப்போ இவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க? கப்பல் உடைஞ்சுதான் எவனாவது சாவான்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இங்க கப்பல் சேதத்துல ஒருத்தனுக்கு ஒண்ணும் வரல. ஆனா கப்பல்ல இருந்து கரையேறும் போது பாம்பு கடிக்கும். மாறி நடக்குதா இல்லையா? ஆண்டவர் என்ன சொன்னாரு? கப்பல்ல தான் உயிர் போகாதுன்னாரு, பாம்பு கடிச்சு சொல்லலையே அப்படின்னு பவுல் என்ன செய்யல. நம்மனா நீங்கன்னா யோசிச்சிருப்பீங்கல்ல, பாஸ்டர் நல்லா ஜெபம் பண்ணி சொல்லுங்க பாஸ்டர், அந்த 10 பவுன் பொண்ணு தானா இல்ல 15 பவுன் பொண்ணா, எது பாஸ்டர்? ஒருத்தர் வந்து பாஸ்டர்கிட்ட சொன்னானா, பாஸ்டர் ஒரு பையன்ட போய் கூப்பிட்டு சொன்னாரு, டேய் 30 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு, 35 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு, 30 வயசை கல்யாணம் பண்ணா 30 பவுன் போட்டுருவாங்க, 35ல கல்யாணம் பண்ணா 35 பவுன் உனக்கு போட்டுருவாங்க, எந்த பொண்ணு வேணும்னு. 55ல பாருங்க பாஸ்டர் நானா, ஏன்னா 55 பவுன் கிடைக்கும்னு. ஸோ அந்த மாதிரி இல்லை, என்ன நடந்துச்சுன்னு கேட்டு சொல்லுங்க பாஸ்டர், கரெக்டா சொல்லுங்க பாஸ்டர். கரெக்டோ தப்போ அவர் சொன்னா சொன்னதுதான். இதுல இல்லைன்னா அதுல பாதுகாப்பார், அது இல்லைன்னா இதுல பாதுகாப்பார், எப்படியாவது என்னை காப்பார், அது மட்டும்தான் எனக்கு தெரியும். அல்லேலூயா. கப்பர் சேதமோ பாம்போ இல்ல நான் பாம்புட்டு இருந்து தப்பிச்சு போகும்போது ஒரு ஆபத்து வந்தாலும், சிங்கம் வந்தாலும், கரடி வந்தாலும் அதெல்லாம் எனக்கு தெரியும். காப்பாருங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? என்னை உயர்த்துவாருங்கிறது மட்டும்தான் பாஸ்டர் எனக்கு தெரியும். ஆனா எப்படி உயர்த்துவாரு, எது கூட உயர்த்துவாரு, என்னைக்கு உயர்த்துவார்லாம் எனக்கு தெரியாது. என்னை நடத்துவார், உயர்த்துவார். ஏன்னா ஏற்ற வேலை, குறித்த வேலை அவருக்கு மட்டும்தான் தெரியும். அல்லேலூயா. பவுல் அப்படி இந்த வார்த்தையை மறக்காம வச்சிருந்ததுனாலதான் பாம்பை உதறி போட முடிஞ்சிச்சு. இந்த வார்த்தைய அந்த சூழ்நிலை வந்துச்சுல, கப்பல் உடஞ்சப்ப மறந்துருந்தாருன்னா அவர் என்ன செஞ்சிருப்பார் தெரியுமா? தூக்கி தூக்கி பார்த்திருப்பார். வீக்கம் வந்திருக்கா, இதெல்லாம் கடிச்சிச்சு, இங்கெல்லாம் கடி. சில நேரம் நான் பார்த்திருக்கேன், யாராவது ஒருத்தங்க சின்னதா வீங்கிருக்கும், பாஸ்டர் இது என்னது வீங்கிருக்கு வீங்கிருக்கு, ஏ கொசு கடிச்சிருக்குடா, அப்படியா சரி போயிட்டு வரேன் பாஸ்டர். பாஸ்டர் கொசு கடிச்சா இவ்வளவு பெருசு வீங்குமா? ஆமாப்பா போய் தொலைடா, ஒன்னும் செய்யாரா, செத்துற மாட்டாடா. நமக்கு இவ்வளவு கடுப்பு வரும்போது கர்த்தருக்கு எப்படி இருக்கும்? ஆண்டுட்டு ஓயாம போய் போய் ஆண்டவர் என்னன்னு தெரியல, ஆண்டவரே என்ன, ஏ நான் தான் அன்னைக்கே உன்னை சொல்லிட்டேன்லடா, உன்னை அழைக்கும் போதே உன்னை என்ன சொன்னேன்? ஏய் ஆபிரகாம் உன்னை அழைக்கும் போது என்ன சொன்னேன்? பெரிய ஜாதியா, அப்ப பொறுமையா இருறா அப்படின்னு சொல்லி அவருக்கே கடுப்பாயிரும். இந்த ஆகா ஆண்டவர் சொன்ன உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னாரு. இப்ப குழந்தையும் பிறந்துருச்சு. இப்போ குழந்தையோட இருக்கும்போது ஈசாக்கும் வந்ததுக்கு அப்புறமும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியையும் கொஞ்சம் அப்பத்தையும் கொடுத்து போயிட்டு வாமா, டாட்டா, என் வேலை ஆயிருச்சு, எனக்கு ஒரு பிள்ளை பிறந்துருச்சு, நீ உன் வேலையை பாருன்னு யார் அனுப்பி விட்டுட்டா?
ஆபிரகாம் அனுப்பி விட்டுட்டாரு. இப்போ 21வது அதிகாரம் 14ல இருந்து 17 வரைக்கும் என்ன சம்பவம் நடக்குதுன்னா, இந்த ஆகார் தண்ணி பாட்டில பார்த்து கொண்டே இருக்கிறாள். தண்ணி பாட்டில் குறையுது, வனாந்திரத்துக்குள்ள குறையுதே, இப்படி பார்த்ததுனால இந்த பிள்ளை செத்து போகுங்கிற ஒரு கன்ஃபார்ம் அவளுக்குள்ள வந்துருச்சு. அப்ப பிள்ளைய தூக்கி ஒரு இடத்துல போட்டுட்டு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி தூரமாய் போய் ஒரு இடத்துல அழுது கொண்டிருக்கிறாள். ஆனால் கர்த்தர் இவளுக்கு என்ன வார்த்தை சொன்னார்? என்னைக்கு சொன்னாரு? கர்ப்பமா இருக்கும்போது ஆகாரே பயப்படாத, இந்த பிள்ளை தான் பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னதை தண்ணிக்கு என்ன பார்க்கும்போது என்ன சொல்லிரு? தண்ணி குறையுதா? தண்ணி குறைஞ்சாலும் என் கர்த்தர் நீரூற்றை உண்டு பண்ணுவார். இது ஆகார் சொல்லியிருக்கணுமா, சொல்லியிருக்க கூடாதா? பிள்ளை அழுகும் போது ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே என் பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன் ஆண்டவரே, என் பிள்ளை ஜீவனோடு இருக்கிறதான் பார்ப்பேன், உங்க வார்த்தை எனக்குள்ள இருக்கு ஆண்டவரேன்னு சொல்லியிருந்தாங்க. அற்புதம் என்ன செஞ்சிருக்கோம். ஆனா இவளுக்கு ஏன் இந்த இடத்துல இவ கதறிக்கிட்டு ஓடி போனான்னா தேவ வார்த்தையை, ஆனா ஆண்டவர் சொன்னதை செய்கிற கர்த்தர். அல்லேலூயா. அவர் வாக்கு மாறாத தேவன். இவளுக்குள்ள விசுவாசம் இல்ல, இவளுக்குள்ள நம்பிக்கை இல்ல. ஏன் இவன் மறந்தான? சூழ்நிலையை பார்த்தா, வனாந்தரத்தை பார்த்தா, தண்ணிக்கான பார்த்தா, பிள்ளை அழுகிறத பார்த்தா, பிள்ளைய தூக்கி போட்டுட்டு ஓடிட்டு போய் வனாந்தரத்துல அழுது கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொன்னார், ஏ ஆகாரு ஏன் அழுது கொண்டிருக்க? நான் சொன்னதை ஏன் மறந்த? இன்னைக்கும் உங்களை பார்த்து ஆண்டவர் அதான் கேட்கிறார், ஏன்பா உன் நிலைமையை பார்த்து நான் சொன்ன வார்த்தையை மறந்துட்டியடா, நான் சொன்ன வார்த்தைய மறந்துட்டேன், நான் உன்னை உயர்த்துவேன்னு சொன்னேன், அதை மறந்துடுற. அவன் உன்னை பார்த்து நாசமா போவேன்னு சொன்னா அதை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு என்னை பார்த்து நாசமா போவேன்னு சொல்லிட்டான் பாஸ்டர், அவனை விட மாட்டேன் பாஸ்டர், நாசமா போவேன்னு சொல்லி, அது நடக்காதுடா, நான் சொன்னது மட்டும்தான் நடக்கும்னு கர்த்தர் சொல்றார். ஏன்னா பிசாசு என்ன பண்ணுவான்னா, நல்ல வார்த்தைகளை பூரா மறக்கடிச்சுட்டு உலக கவலைகளையும் உலக பிரச்சனைகளையும் உலக போராட்டங்களையும் கொண்டு வந்து உங்க இருதயத்துல வச்சு உங்களை பதற வைப்பான். நீங்க பதறவே கூடாது. நீங்க விசுவாசத்துல இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கார், விசுவாசம் கடுகளவு இருந்தா கூட மலையை பார்த்து பெயர்ந்து போ அப்படின்னு சொன்னா போகும். அந்த ஆண்டவருக்கே தெரியும் அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள கொண்டு வர முடியாதுன்னு அவருக்கே தெரிஞ்சு போனதுனாலதான் கடுகளவாவது வச்சுக்கப்பா உள்ளங்கிற. தெய்வ பிள்ளைகளே, எனக்கு ஆண்டவர் தெளிவா அவங்ககிட்ட சொல்லிட்டார், சூழ்நிலையை பார்த்து தேவ வார்த்தையை மறந்துடாது. இதை பார்த்து இன்னைக்கே இந்த பிரசங்கத்தை கேட்டு வீட்டுக்கு போவீங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கும், அப்ப நீங்க நின்னு சொல்லணும், என் கர்த்தர் அல்லேலூயா அவர் சொன்னதை செய்யும் அளவுக்கும் என்னை என்ன செய்ய மாட்டாரு, கைவிடவே மாட்டார். சிலர் விசுவாசிங்க, இது வரைக்கும் நான் அடங்கி இருந்தேன், இன்னைக்கு நான் பெற்றுக்கொள்ள போகிறேன். முழங்கால் படிட்டு ஆண்டவருடைய கரத்துல.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.